சுக்கிர திசையில் சூரிய புத்தி ஒரு வருடம். சூரிய புத்தியின் பலன்களை புலிப்பாணி சித்தரின் பாடல் மற்றும் விளக்கம் மூலம் நாம் அறிந்து கொள்வோம். வாழலாம் சுக்கிர திசை சூரிய புத்தி வகையில்லா மாதமது பனிரெண்டாகும். நாளெல்லாம் அதன் பலனை நவிலக்கேளு. நன்மையில்லா சுரபீடை நாய்க்கடிகள் உண்டாகும். கேளலாம் சத்ருவும் குடிகேடு செய்வான். குணமான தாய் தந்தை மரணம் அதுவாகும். வாழலாம் சித்தமதில் வெகு கலக்கம் உண்டாகும். மனைவிதனை விட்டேகி மலையாண்டி ஆவான். இப்பாடலின் பொருள்: சுக்கிர திசையில் சூரியன் புத்தி ஒரு வருடம் ஆகும். அதன் பலனை கேளப்பா. நன்மை இல்லாத சுரபீடையும் நாய்கடிகளும் உண்டாகும். சத்ருவும் குடிகேடு செய்வான். குணமிகுந்த தாய் தந்தையர் மரணமடைவர். மனதில் வெகு கலக்கம் உண்டாகும். மனைவிதனை விட்டு பிரிந்து ஆண்டியாய் திரிவான். இப்பாடலின் விளக்கம்: சூரியன் ஒரு பாவகிரகம். சுக்கிரனும் சூரியனும் கடுமையான பகைவர்கள். எனவே துர்ப்பலன்கள் உண்டாகும் என கூறப்பட்டது. சூரியன் ஆட்சி, உச்சம், கேந்திரம், திரிகோண வீடுகளில் இருந்தால் நல்ல சுப பலன் உண்டாகும் எனவும் கூறலாம். இதுபோன்று புலிப்பாணி சித்தரின் பாடல்களையும் விளக்கங்களையும் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் ஜாதக பலனை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரியில் தொடர்பு கொள்ளவும். நன்றி.